வணக்கம் நண்பா. நம்ம தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் டிஎம்கே எதிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபீஷியலான ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இஷ்யூவை பற்றி நம்ம தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துலேருந்து ஒரு அஃபீஷியலான போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த போஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவர் காலமான செய்தி மிகுந்த அதிர்ச்சியும் மனவேதனையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களும் தெரிவித்துக் கொள்வதோடு உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கும் விரைவில் முழு உடல்நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்கள் இழந்த துயரத்தில் இருந்து இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசின் நிர்வாகத்தின் அலட்சியை காட்டுகிறது அப்படின்ற மாதிரி டிஎம்கே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி எதிர்த்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அதாவது இது போன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு முழுமையான கடுமையான எச்சரிக்கைகளையும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துலேருந்து தளபதி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஎம்கே எதிர்த்து ஒரு சூப்பரான விஷயத்த சொல்லியிருக்காரு. இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் இதே மாதிரி நிறையா கட்சிகளை எதிர்த்து பேசி தான் ஆகணும். அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். அது எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் நம்ம தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா தப்புன்னு அதை கேட்டு தான் ஆவார். நம்ம தளபதியோட இந்த ஒரு போஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி தளபதியோட பொலிட்டிக்கல் அப்டேட்க்கும் சினிமா அப்டேட்க்கும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்ம Thalapathy vijay fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தளபதி பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். Thank you.